கோவிலுக்கு செல்லும்போது கடைபிடிக்க வேண்டிய அறிவுரைகள். கோயிலுக்குள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, தலை சீவக்கூடாது. அங்கு ஒரு முடி விழுந்தாலும் கடவுளின் கோபத்திற்கு ஆளாவோம். இதை மனதில் வைத்து செய்யுங்கள். கடவுள் முன்பு அனைவரும் சமம். நம் சலுகையை காட்டி முந்தி செல்வதும் குறுக்கு வழியில் செல்வதும் தவறான செயலாகும். கோயிலுக்குச் செல்லும் பொழுது மரப்பாச்சி பொம்மை வாங்கி வந்து வீட்டில் வைத்தால் லட்சுமி கடாட்சம் பெறுவோம். இதனால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலைவாய்ப்பு தடை, திருமண தடை போன்றவை விலக திருவண்ணாமலை அமாவாசை அன்று கிரிவலம் வந்தால் இந்த துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். விளக்கு ஏற்றும் பலன். விளக்கு ஏற்றுவது என்றால் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பும் மாலையில் சூரியன் அமர்ந்த பிறகும் விளக்கு ஏற்றுவது நன்மையை தரும். ஆண்கள் விளக்கு ஏற்றலாமா என்றால் ஆண்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லோரும் விளக்கு ஏற்றலாம். ஆனால் பெண்கள் விளக்கேற்றினால் லட்சுமி கடாட்சம் பெருகும். மகாலட்சுமிக்கு நெய் தீபம், மகாவிஷ்ணுக்கு நல்லெண்ணெய் தீபம், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தீபம், சிவபெருமானுக்கு இலுப்பை எண்ணெய் தீபம், அம்பிகைக்கு பஞ்சதீப எண்ணெய் தீபம், அனைத்து கடவுளுக்கும் நல்லெண்ணெய் தீபம். வெற்றிலை தீபம் ஏற்றுவது எப்படி? ஒரு சிறு கொடி நட்டாலே போதும். அந்த பகுதியை ஆக்கிரமித்து வளமாக படர்ந்து வளரும் தன்மை கொண்டது வெற்றிலை. வெற்றிலை எனும்போது சேர்ந்து வெற்றியும் கூடவே வரும். வெற்றிலை அன்றைய புராண காலங்களில் இருந்து இன்று வரையிலும் சுப விசேஷங்களுக்கு பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் புனித பொருளாகும். இந்த வெற்றிலையில் தீபமேற்றி வழிபடும்போது வளமான வாழ்வும் வெற்றியும் நம்மை வந்து சேரும். வெற்றிலை தீபம் ஏற்ற 6 வெற்றிலை எடுத்து ஒரு தாம்பாளத்தில் மயில் தோகை போல விரித்து அதன் நடுவில் அகல் விளக்கிற்கு குங்குமம், மஞ்சள், பூ வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். வெற்றிலை காம்பில் பார்வதி தேவி குடியிருக்கிறார். ஆகையால் 5 வெற்றிலை எடுத்து காம்புகளை கிள்ளி இந்த தீபத்தில் போட்டு ஏற்றும் பொழுது மிகவும் மனமாகவும் நிறைவான பலனும் தரும் என்பது ஐதீகம்.
முத்தான மூன்று ஆன்மீக தகவல்கள். மருதாணி வைத்துள்ள நபரை யமனும் நெருங்க பயப்படுவான். மருதாணி வைத்துள்ள நபர் கையால் பணம் வாங்குவதும் கொடுப்பதும் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். பெண் குழந்தைகள் வயது வந்த உடனே மருதாணி வைப்பது கந்திருஷ்டி போக்கும், துஷ்ட சக்திகள் அண்டாது என்பது ஐதீகம். 2. ஆண்களுக்கு அரைஞான் கயிறு கட்டுவது பாரம்பரியமாக நடந்து வருவது வழக்கம். ஏனென்றால் ஆண்களுக்கு பெண்களை விட குடல் இறக்கம் நோய் அதிகம் வருவதால் இதை பாரம்பரியமாக கடைபிடித்து வருகிறார்கள். மூன்றாவது சனிக்கிழமை அன்றைக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கக்கூடாது. ஆனால் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி பிறருக்கு தானம் கொடுக்கும்போது நமது கடன் சுமைகள் முற்றிலும் தீரும். அதனால் தானம் கொடுக்க வாங்கி கொடுக்கலாம்.